கிருஷ்ணமூர்த்தி, anbumani தலைமையில் பொதுக்குழு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதே வேளையில் தன்னுடைய தலைமையில் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று ராமதாசும் அறிவித்திருந்தார். இந்நிலையில் இருதரப்பையும் தன்னுடைய அறைக்கு வர வேண்டும் என்று நீதிபதி வலியுறுத்தியுள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
anbumani ramadoss அழைப்பு விடுத்துள்ள பொதுக்குழுவிற்கு தடை விதிக்க வேண்டும் என ராமதாஸ் ஆதரவு மாநில பொதுச் செயலாளர் முரளிசங்கர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. பாமகவில் தந்தை மகன் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் இருவர் தரப்பிலும் பொதுக்குழுவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் anbumani ramadoss அழைப்பு விடுத்துள்ள பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க வேண்டும் என ராமதாசால் நியமிக்கப்பட்ட மாநில பொதுச் செயலாளர் முரளிசங்கர் என்பவர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதில் கடந்த 2020ஆம் ஆண்டு மே மாதம் கட்சியின் தலைவராக நியமிக்கப்பட்ட anbumaniயின் பதவிக்காலம் கடந்த மே மாதம் 28ஆம் தேதியுடன் நிறைவடைந்து விட்டதாக அதில் கூறப்பட்டிருந்தது. புதிய தலைவராக ராமதாஸ் தேர்வு செய்யப்பட்டு கடந்த மே மாதம் 30ஆம் தேதியிலிருந்து அவர் தலைவராக செயல்பட்டு வருவதாகவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மாநில தலைவரின் பதவிக்காலம் முடிவடைந்தால் அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு மற்றும் கட்சி நிர்வாக பொறுப்பு உள்ளிட்டவை கட்சியின் நிறுவனருக்கே உள்ளது என கடந்த ஜூலை 7ஆம் தேதி நடைபெற்ற மாநில செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாகவும் அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. கட்சியின் பொதுக்குழு, அவசர பொதுக்குழு, செயற்குழு கூட்டத்தை கூட்ட கட்சியின் நிறுவனருக்கே அதிகாரம் உள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டது. செயல் தலைவராக நியமிக்கப்பட்ட anbumani கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையிலும் குழப்பம் விளைவிக்கும் வகையிலும் செயல்பட்டதாகவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தன்னைத்தானே தலைவர் என சொல்லிக்கொண்டு anbumani செயல்படுவதாகவும் அந்த மனுவில் விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தது. கட்சி தலைவரும் நிறுவனமான ராமதாஸின் அனுமதி இல்லாமல் anbumani 100 நாள் நடைப்பயணத்தை மேற்கொண்டு வருவதாகவும் இதற்கு எதிராக தமிழக டிஜிபியிடம் புகார் அளிக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் வருகிற 9ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் மாமல்லபுரத்தில் நடைபெறும் என கட்சியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்நோக்கத்துடன் anbumani அறிவித்துள்ளதாக அந்த மனுவில் தெரிவித்திருந்தார். anbumani ramadoss அழைப்பு விடுத்துள்ள பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று மனுவில் கோரிக்கை வைத்ததுடன் இந்த மனுவானது தற்போது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக விசாரணைக்காக வந்தது. அப்போது நீதிபதி ராமதாஸ் மற்றும் anbumani ramadoss ஆகியோரை இன்று மாலை 5:30 மணிக்கு தனது அறையில் நேரடியாக ஆஜராகி பேச்சுவார்த்தைக்காக அழைத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அந்த பேச்சுவார்த்தையின் போது கட்சி உறுப்பினர்களோ மற்ற யாருமே இருக்கக்கூடாது, அதாவது தந்தை, மகன் மற்றும் நீதிபதி மட்டுமே இருக்க வேண்டும் என்று நீதிபதி தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணை, அதாவது பொதுக்குழு தடை விதிக்கக்கூடிய விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.